Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் வருது, பட் குழந்தைங்கிட்ட டிவார்மிங் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ கொடுத்தீங்க, எவ்வளோ டோஸ் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து வேப்பிலை சாறு அரைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வேப்பிலை சாறு வந்து டிவார்மிங்காக ஒர்க் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி நம்ம இதை ஐடென்டிஃபை பண்ணுவோம்னு சொன்னால், இந்த வேப்பிலை சாறு கொடுத்த குழந்தைங்களுக்கு டிவார்ம் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் ரிசர்ச் பண்ணி நம்ம பார்க்கும்போது ஆய்வுகளோட முடிவு வந்து இது பெரிய அளவில் கண்டிப்பாக இது ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. ரொட்டீனாக நம்ம வேப்பிலை சாறு கொடுக்கறத விட 6 months once, அதாவது ஒரு வருஷத்துக்கு 2 தடவை நீங்கள் ஆல்பெண்டசோல் டிவார்மிங் சஸ்பென்ஷன் இல்லைன்னா டேப்லெட்ஸ் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது பெட்டர். நம்ம ஆல்ரெடி நான் டிவார்ம் ஆல்பெண்டசோல் கொடுத்துருக்குறேன், இருந்தாலும் என் குழந்தைக்கு within a month worm infestation வந்துடுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இவங்க ரீஇன்ஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம இருக்கிற வார்ம்ஸை வந்து நம்மளால் டிவார்ம் பண்ண முடியும், பட் ரீஇன்ஃபெக்ஷனை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ இது குழந்தைங்க வந்து மண்ணில் அந்த மாதிரி விளையாடுறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ நீங்கள் நேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டான நீம் அரைச்சி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு கரெக்டான டிவார்மிங் மெத்தட் கிடையாது. பெட்டர் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து albendazole at least till 5 years வந்து 6 months once கொடுத்து நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் சேஃபர். Thank you.